வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு முடக்கு நட்சத்திரம் முடக்கு ராசியை கண்டறிவது எப்படி அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ நம் ஜோதிடத்தில் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு, முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு. இது எதுக்காக பார்க்கப்படுது அப்படின்னா, திருமண காலகட்டங்களில் பொண்ணுக்கோ பையனுக்கோ நட்சத்திர ரீதியாக முடக்கு வரக்கூடாது, சேர்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம எடுப்போம். அதே போல் முடக்கு ராசியில் இருக்கக்கூடிய வந்து கிரகங்கள் அது அவங்களுடைய திசாபுக்தி காலங்களில் முழுமையாக பலன் தராது அப்படின்னு அந்த ஒரு அமைப்பிலும் எடுப்போம். இந்த மாதிரி அமைப்பில் எடுக்கக்கூடிய முடக்கு நட்சத்திரம் முடக்கு ராசி வந்து எந்த மாதிரி எடுக்கணும், எப்படி அதை பார்க்கணும் அப்படின்னு ஜாதகத்தில் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேங்க. சரிங்களா? இப்போ வந்து முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரத்தை கண்டறியக்கூடிய முறை எப்படி அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். சூரிய பகவான் நின்ற நட்சத்திரம் தாங்க இதில் மெயினாக பேசுது. இப்போ சூரிய பகவான் எந்த ராசியில் இருந்தாலும் சரிங்க, அவர் நின்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அவர் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து வந்து எண்ணி வரணுங்க. ஒன்று ஒன்றா எண்ணி வரணும். எண்ணி வரும் பட்சத்தில் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணிட்டு வரணும். அதாவது காலபுருஷன் தத்துவப்படி 9ஆம் ராசியான தனுசு வீட்டில் மூல நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? மூல நட்சத்திரம் வரைக்கும் சூரிய பகவான் எந்த ராசியில் நின்றுருக்காரோ அந்த நட்சத்திரத்தில் இருந்து நம்ம ஒவ்வொன்றா எண்ணிட்டு வரணுங்க மூல நட்சத்திரம் வரைக்கும். மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி வரும் தொகையை நம்ம எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது அதே மூல நட்சத்திரத்தில், அதாவது அதே மூல நட்சத்திரத்தில் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதே மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த நட்சத்திரமான பூரட நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் வரைக்கும் நம்ம எண்ணிட்டு வந்துட்டோம். அதே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூரடம் நட்சத்திரத்தில் இருந்து அந்த எண்ணிக்கை நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, சூரிய பகவான் நின்ற நட்சத்திரத்துல இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் நம்ம எண்ணி வச்சிருக்க தொகை நம்பர் இருக்குங்களா, அந்த எண்ணை வந்து எடுத்து பூரட நட்சத்திரத்துலேருந்து தொட்டு நம்ம எண்ணிட்டு வரணுங்க. தொட்டு எண்ணிட்டு வரும் பட்சத்தில் அது எத்தனையாவது நட்சத்திரமாக அந்த நம்பர் வருதோ, அந்த எண்ணிக்கை வருதோ, அந்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராசி தான் முடக்கு ராசி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இதில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த முடக்கு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய திசா புக்தி காலங்களில் பிரச்சனை கொடுக்கும், பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்வதும் உண்டு. அதே போல் திருமண காலகட்டத்துங்களை அந்த நட்சத்திரத்தையும் நமக்கு பார்க்கறது உண்டு. இப்போ வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு அவ்வளோவா டக்குன்னு புரியாது. இப்போ நான் சொல்கிறேன் புரிகிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லியே சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு சூரிய பகவான் கடக ராசியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் சூரிய பகவான் நின்றுருக்கார். பூச நட்சத்திரத்தில் இருந்து நம்ம தொட்டு எண்ணிட்டு வரணுங்க மூல நட்சத்திரம் வரைக்கும். மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி வரும்போது அது எத்தனையாவது எண்ணிக்கையாக வருது அப்படின்னா, இப்போ நான் எண்ணியே சொல்கிறேன், கொஞ்சம் புரியும்.
இப்போ சூரிய பகவான் கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் இருந்து இருக்காரு அப்படின்னா பூச நட்சத்திரமாக ஒன்று எடுத்துக்கணும், பூச நட்சத்திரம் அப்படின்னு. அடுத்தது ஆயுள்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம். இப்போ நம்ம மூல நட்சத்திரம் வரைக்கும் சூரிய பகவான் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் நாம் எண்ணிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? இந்த எண்ணிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 12 நட்சத்திரம் வருங்க. இந்த 12 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூரட நட்சத்திரத்தில் இருந்து நம்ம தொட்டு எண்ணிட்டு வரணுங்க. தொட்டு எண்ணிட்டு வரும் பட்சத்தில் அது 12வது நட்சத்திரமாக எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் நின்ற ராசி எதுவோ அதுதாங்க முடக்கு நட்சத்திரம், முடக்கு ராசியாகும். இப்போ சூரிய பகவான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, கடகத்தில் இருந்து மூலம் வரைக்கும் எடுத்துக்கிட்டானா, நின்ற நட்சத்திரத்திலேருந்து எடுத்துக்கிட்டானா மூலம் வரைக்கும் 12 நட்சத்திரமாக வருது. இப்போ பூரடம் நட்சத்திரம் தான் நம்ம தொட்டு எண்ணிட்டு வரணும். அதாவது பூரடம், உத்திரடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திராடாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. இப்போ 12 நட்சத்திரத்தை நம்ம எண்ணி வரும் பட்சத்தில் 12வது நட்சத்திரமாக என்ன வருது? ரோகிணி நட்சத்திரம் வருது. இப்போ கடக ராசியில் நின்று இருக்க சூரிய பகவானுக்கு வந்து முடக்கு ராசியாக அந்த அந்த முடக்கு ராசி என்ன, முடக்கு நட்சத்திரம் என்ன அப்படின்னா இப்போ வந்து எண்ணி பார்க்கும்போது 12வது நம்பராக எண்ணிக்கையாக வந்து சந்திர பகவானுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் வருது இல்லைங்களா? அந்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரமாகும். அந்த நட்சத்திரம் நின்ற ராசி தான் முடக்கு ராசியாக அழைக்கப்படுது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய திசாபுக்தி காலங்களில் பாதிப்பு கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்படி தாங்க முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரத்தை நாம் இப்படி தான் கண்டறியக்கூடிய அமைப்பாயிடுங்க. இந்த மாதிரி நாம் எடுத்தோம்னா டக்குன்னு புரிகிற மாதிரி நான் இப்போ சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேணா இன்னொரு வாட்டி கூட இந்த பதிவை திருப்பி கேளுங்க, புரியும். ஏன்னா இது ஒரு ஈஸியான அமைப்பு தான். ஏன்னா சூரிய பகவான் அவங்களுடைய ஜனன காலத்தில் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் நின்றுருக்காரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து நம்ம தனுசு ராசி வரைக்கும், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணிட்டு வந்துடணும். சரிங்களா? எண்ணிக்கிட்டு வந்து அந்த தொகையை நாம் எடுத்துக்கணும். அந்த எண்ணிக்கை என்ன, அந்த நம்பர் என்னன்னா அந்த நம்பரை நாம் எத்தனாவது நட்சத்திரமாக அந்த மூல நட்சத்திரம் வருதோ அந்த நம்பரை நம்ம எடுத்து வச்சு அதே ராசியில் இருக்கக்கூடிய பூரடம் நட்சத்திரம் வந்து தொட்டு எண்ணிட்டு வரும் பட்சத்தில் எதில் அந்த எண்ணிக்கை முடியுதோ அந்த நட்சத்திரம் தான் வந்து முடக்கு நட்சத்திரமாகும். அந்த நட்சத்திரம் நின்ற ராசி தான் முடக்கு ராசியாக அழைக்கப்படுதுங்க. சரிங்களா? இது ஒரு வாட்டி என்ன ரெண்டு வாட்டி கேட்டான்னா டக்குன்னு புரியும். சரிங்களா? இப்படி தாங்க முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரத்தை கண்டறியக்கூடிய முறையாகும். சரிங்களா? இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு நம்ம அமைப்பு சொல்லுது, நம்ம ஜோதிட அமைப்பு. சரிங்களா? இது வந்து லக்னத்தை பார்க்கணும், தசாபுக்தி பார்க்கணும். அதாவது லக்னத்தம் தசாபுக்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா வந்து அந்த முடக்கு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாதிப்பு கொடுக்குது, பிரச்சனை கொடுக்குதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா. திசா புத்திக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் லக்னத்தை பார்க்கணும், ராசியை பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. சூரிய பகவானை மையமாக கொண்டே இந்த முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரத்தை எடுக்கக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இதுவே பாருங்கள், அந்த முடக்கு ராசியில் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் வந்து உட்காந்து திசா புக்தி நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குது, பாதிப்பு கொடுக்குது அப்படின்லாம் சொல்வதுண்டு. சரிங்களா? ஆனாலும் பாருங்கள், அந்த கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தாலும் முடிந்த வரைக்கும் நன்மையை தரக்கூடிய அமைப்பும் உண்டு. சரிங்களா? அந்த ஸ்தானங்கள் அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களாகவும் வந்தாலும் கூட அந்த அதோட பாதிப்பும் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பும் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட அமைப்பு சொல்வதும் உண்டு. சரிங்களா? இப்போ முடக்கு ராசியை நட்சத்திரத்தை கண்டறியக்கூடிய முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும் தொகையே அந்த மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி வந்து அந்த மூல நட்சத்திரத்தில் இருந்து அடுத்த நட்சத்திரமான பூரட நட்சத்திரத்துலேருந்து நம்ம தொட்டு எண்ணி வரும் முடியும் அமைப்பு எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் அந்த ராசியே முடக்கு நட்சத்திரம் முடக்கு ராசியாக சொல்லப்படுது. சரிங்களா? இதுதாங்க முடக்கு நட்சத்திரம் முடக்கு ராசியை கண்டறியக்கூடிய முறையாகும். நன்றி, வணக்கம்.